இந்த டேட்லேருந்து இந்த அஞ்சு விஷயங்களை தட்டி தூக்குங்க. வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நினைக்கிறதுக்கு முன்னால் நமக்கு மேலே இருக்கிற சக்தி உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கேட்டீங்க, ப்ராசஸ் மேலே நம்பிக்கை இருக்குது, உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. என்ன உங்கள் டோரை தட்டி இந்தப்பா சிவா அஞ்சு லட்ச ரூபா கேட்ட வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லி இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி வந்து கொடுக்கும்னு நினச்சிட்ருக்கீங்களா? No. Trusting the action. So அந்த ரெண்டையும் செயல்படுத்திட்டிங்கன்னா வர பாலை ஃபேஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் முக்கியமாக நாலு பாயிண்ட் நம்ம பார்த்துட்டோம். அஞ்சாவது ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. இதை நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க. இந்த அஞ்சாவது பாயிண்ட் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சூப்பராக தட்டி தூக்கலாங்க. இந்த அஞ்சு விஷயங்களை நீங்கள் கரெக்ட் பண்ணாமல் உங்களுக்கு என்ன வேணால் தெரிஞ்சிருக்கலாங்க. நல்ல ஒரு குருமார்களோட இருபது வருஷம் கூடவே கூட இருக்கிறீங்க. ஏன் உங்கள் ஊரில் இருக்கிற மிகப்பெரிய கடவுளை கூட நீங்கள் வீட்டிலே கூட்டிகிட்டு வந்து கூட வச்சுக்கோங்க. எந்த மாற்றமும் நீங்கள் கேட்குறது உங்கள் வாழ்க்கையில் நடக்காது, எழுதி தரேன்.